ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழரசு இதழ் ஜனவரி மாதம் வெளிவந்த அதில் உள்ள திட்டங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன திட்டங்கள் அப்படின்னா, நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து ஷார்ட்டாக நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், தூய்மை சென்னை, தூய்மை பணியாளர் மேம்பாட்டு திட்டம். இந்த ஐந்து திட்டங்கள் வித் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த இதழில் உள்ள திட்டங்களெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதன் பிறகு அந்த தமிழரசு இதழில் உள்ள மற்ற முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் தனியாக போடுறேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஏன்னா வந்து வித் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். ஃபர்ஸ்ட் பாருங்க, புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டங்கிறது எதுக்காக வந்து ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, பெண்களின் உயர்கல்விக்காக மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு வரலாற்று சாதனை திட்டம். ஃபர்ஸ்ட் இதுல வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஷார்ட்கட்டை பார்க்கலாம். இது எப்போ ஆரம்பிச்சாங்க முதல் கட்டமாகனா அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆரம்பிச்சு, எங்க ஆரம்பிச்சதுன்னா வட சென்னை பாரதி மகளிர் கல்லூரியில் தான் வந்து இது ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாவது கட்டமாக எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதுக்கு அடுத்த வருடமே திருவள்ளுவர் பட்டாபிராம் இந்து கல்லூரியில வந்து இது வந்து இரண்டாவது கட்டமாக விரிவாக்கப்பட்டது. அடுத்தது இந்த திட்டத்துல வந்து யாரெல்லாம் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னா, ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு மேல் படிப்புக்காக, அதாவது கலை, அறிவியல், பொறியியல், மருத்துவம், ஐஐடி, என்ஐடி உட்பட அனைத்து கோர்ஸும் மேற்பள்ளி மேற்படிப்பு படிக்கிறவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கப்படுது. அடுத்தது இதனுடைய சிறப்பு அம்சமா வருமான உச்சவரம்பு இல்லை இதுக்கு. அடுத்தது வந்து எந்த உதவித்தொகை நீங்க வந்து வேற ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் எந்த அமௌண்ட் வாங்கிக்கிட்டு இருந்தாலும் ஒரே குடும்பத்துல எத்தனை பெண்கள் படித்தாலும் இந்த பலனை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கூற்று காரணத்துல எல்லாம் கேட்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்தது இந்த திட்டத்துல இது வரைக்கும் எத்தனை பயனாளிகள் பயனடைஞ்சிருக்காங்கன்னா நாலேகால் லட்சம் மாணவிகள் வந்து பயனடைந்துள்ளனர். அடுத்தது இந்த திட்டம் தொடங்கியதிலிருந்து மாணவிகளுக்கு ரூ ஐநூத்தி தொண்ணூறு கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. இது கூற்று காரணத்துல வந்து குரூப் டூ ஏ மெயின் எக்ஸாம்ல எவ்வளவு நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டதுங்கிற கேள்விகள்லாம் இடம்பெற்றது. அதே மாதிரி எத்தனை லட்சம் மாணவிகள் பயனடைந்துள்ளார்கள்ங்கிற கேள்வியெல்லாம் இடம்பெற்றது. அதனால இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கணும். சமீபத்திய விரிவாக்கம், அதாவது இந்த திட்டத்தை மேலும் வந்து புதுமை பெண் விரிவாக்க திட்டம் சொல்லிட்டு மேலும் விரிவாக்குனாங்க. எப்ப அப்படின்னா முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் இதுக்காக வந்து இந்த விரிவாக்கத்திற்காக ரூ முன்னூத்தி ஏழு எழுபது கோடி நிதி ஒதுக்கீடுடன் விரிவாக்கப்பட்டது. இதுதான் வந்து இதுல உள்ள இந்த புதுமை பெண் திட்டத்துக்கான குறிப்புகள். இதை இவ்வளோ டேட்டு இத்தனை இடத்துல ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு, எப்படி எல்லாத்தையும் ஞாபகம் வைக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு என்னால் முடிந்த ஷார்ட்கட் வந்து நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது ரொம்ப குழப்பமாக இருக்கிற மாதிரி தெரியும். இதை ரெண்டு மூணு டைம் நீங்கள் திருப்பி திருப்பி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த ஷார்ட்கட் வந்து உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடும். ஓகே பாருங்க, செப்டம்பரில் சென்னையில் பூத்துச்சு ரெண்டு பூ, அதை ஐந்து விரலால் பறிச்சேன். அதாவது செப்டம்பரில் சென்னையில் பூத்துச்சு ரெண்டு பூ, அதை ஐந்து விரலால் பறிச்சேன். செப்டம்பர்னா செப்டம்பர் மாதம், ஒன்பதாவது மாதம். சென்னையில வட சென்னையில பாரதி மகளிர் கல்லூரியில தொடங்கப்பட்டது. பூத்துச்சுன்னா புதுமை பெண் திட்டம். ரெண்டு பூனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதை ஐந்து விரலால் பறிச்சேன்னா ஐந்தாம் தேதி, ஐந்து தேதி தான் வந்து ஐந்து விரலால் பறிச்சேன். அப்ப நம்ம ஈஸியா இந்த ஒரு லைனை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானது. செப்டம்பரில் சே சென்னை சே வருதா, அப்ப செப்டம்பரில் சென்னையில் பூத்துச்சு, எது பூத்துச்சு? புதுமை பெண் திட்டம். ரெண்டு பூ, ரெண்டு பூனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதை ஐந்து விரலால் பறிச்சேன், அப்ப ஐந்தாம் தேதி. ஓகேவா? இந்த பாயிண்ட்ஸ் வந்து இந்த ஒரு ஷார்ட்கட்ல நீங்க ஞாபகம் வைக்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்த வருடமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிச்சாங்களே, அதுக்கு அடுத்த வருடமே இரண்டாவது கட்டம் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடுத்த வருடம் இரண்டாம் கட்டங்கிறது ஞாபகம் வந்துடும். அடுத்து இந்த எட்டு ரெண்டு பிப்ரவரி ரெண்டுங்கிறத எப்படி ஞாபகம் வைக்கிறது, திருவள்ளூர் பட்டாபிராம் அப்படிங்கிறத எப்படி ஞாபகம் வைக்கிறது? பூ சிலந்திக்கு பிடித்ததால், பூ பூனாவே நமக்கு புதுமை பெண் திட்டம் ஞாபகம் வந்துடணும். பூ வந்து சிலந்திக்கு பிடித்ததால் சிலந்திக்கு பிடித்த பிப்ரவரியில் பட்டா போட்டது. அப்ப சிலந்திங்கிறது என்ன? சிலந்திக்கு எத்தனை கால் இருக்கும்? எட்டு கால் இருக்கும். அப்ப தேதி எட்டு. சிலந்திக்கு பிடித்த பி பிப்ரவரி, அப்ப ரெண்டாவது மாதம். பட்டா போட்டதுன்னா பட்டாபிராம், பட்டாபிராமில் விரிவாக்கப்பட்டது, அதான் பட்டா போட்டது. அப்ப இது ரெண்டையுமே நீங்க சேர்த்தாப்புல ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த ரெண்டு முதல் கட்டமும் இரண்டாம் கட்டமும் உங்களுக்கு ஈஸியா மெமரியில வந்துடும். செப்டம்பரில் சென்னையில் பூத்துச்சு இரண்டு பூ, அதை ஐந்து விரலால் பறிச்சேன். இப்ப செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்னையில புதுமை பெண் திட்டம். அடுத்தது பூ சிலந்திக்கு பிடித்ததால், சிலந்திக்கு எட்டு கால் இருக்கும், பிடித்ததால் பிப்ரவரி மாதம், பட்டா போட்டது பட்டாபிராம், திருவள்ளூர் மாவட்டம் இந்து கல்லூரி. ஓகேவா? இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நாலேகால் லட்சம் மாணவிகள் இதுல பண பயனடைந்தார்கள் அப்படிங்கிறத எப்படி வந்து எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நான்கு பெண்கள் என்ன பண்றாங்க, நாற்காலியில் அமர்ந்து பயனடைஞ்சாங்க. நான்கு பெண்கள், நாலு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்காலியில் அமர்ந்து, நாற்காலிக்கும் எத்தனை கால் இருக்கும்? நாலு கால் இருக்கும். அமர்ந்து என்ன பண்றாங்க, பெண்கள் இதுக்கு பயனடைகிறாங்க. அப்ப நாலேகால் லட்சம் மாணவிகள் இதுல பயனடைஞ்சாங்க. அடுத்தது பாருங்க, ஐந்து விரலால் பூ பறிச்சதுனாலும் என்னமோ தெரியல, அஞ்சு விரல் நூறு கோடிக்கு மேல செலவு. ஒரு விரலுக்கு நூறு ரூபான்னு நூறு கோடின்னு வச்சுக்கிட்டோம்னா அஞ்சு விரலுக்கு ஐநூறு கோடி, அப்ப ஐநூத்தி தொண்ணூறு கோடி அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்டா நான் அந்த இடத்துல ஞாபகம் வைக்க சொல்லியிருக்கேன். அப்ப நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், ஐந்து விரலால் பூ பறிச்சதுனால என்னமோ தெரியல, ஐந்து விரலுக்கு நூறு கோடிக்கு மேல செலவு. அப்போ ஐந்து விரலுக்கு நூறு கோடினா ஐநூறு கோடிக்கு மேல, அப்ப ஐநூத்தி தொண்ணூறு கோடியே அறுபத்தாறு லட்சம். இதை வந்து ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷனுக்கு நான் கொடுக்கக்கூடிய க்ளூ. ஓகேவா? அடுத்தது, ஏன்னா நம்பருக்கெல்லாம் வந்து நம்ம அக்யூரேட்டா வந்து ஷார்ட்கட் சொல்ல முடியாது, ஏதோ ஒரு க்ளூ கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான். அடுத்தது பாருங்க, இப்போ சமீபத்திய விரிவாக்கம் எங்க நடந்துச்சு? தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது டிசம்பர் முப்பதாம் தேதி. அதான் கடைசியா டிசம்பர் மாதம், அதாவது டிசம்பர் பூ பறிக்க தூத்துக்குடி போயிட்டாங்க. அங்க எல்லாம் சென்னையில பூ பறிச்சாங்க, திருவள்ளூர் மாவட்டத்துல சிலந்திக்கு பிடிச்சது பூ. அப்ப கடைசியா எங்க போயிட்டாங்க? டிசம்பர் பூ பறிக்க தூத்துக்குடிக்கு போயிட்டாங்க. டிசம்பர் பூ பறிக்க கடைசியா கடைசி தேதி டிசம்பர் முப்பதாம் தேதி. கடைசியாங்கையில முப்பதாம் தேதி டிசம்பர் பூங்கையில பன்னிரெண்டாவது மாதம் பறிக்க எங்க போயிட்டாங்க? தூத்துக்குடி போயிட்டாங்க. அப்ப இரண்டாவது கட்டம் விரிவாக்குன்னு அடுத்த வருடமே, இரண்டாவது கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப இது மூணுமே அடுத்தடுத்த வருடம் வருது. அப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாபகம் வச்சுக்கிட்டாவே இதெல்லாம் ஓரளவு நீங்க மெமரிக்கு கொண்டு வந்துடலாம். டிசம்பர் முப்பது நாளும் முன்னூத்தி எழுபது பூ பறிச்சாங்க. டிசம்பர் மாதம் முப்பது நாளும் முன்னூத்தி எழுபது பூ பறிச்சாங்க. அப்ப முன்னூத்தி எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. அடுத்தது இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம பார்த்த புதுமை பெண் திட்டம் இப்பயே மனசுல ஏறி இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து தமிழ் புதல்வன் திட்டம். அப்ப இவங்க வந்து அப்ப பெண்களுக்கு மட்டும்தான் உயர்கல்வி சேர்க்கைக்கு பணம் கொடுப்பீங்களா? மாணவர்கள் என்ன கேட்கிறாங்க, எங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கையை ஊக்குவிப்பதற்காக இந்த தமிழ் புதல்வன் திட்டம். அதே மாதிரி தான் ஆறு டு பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் ரெண்டுமே புதுமை பெண் திட்டமும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சிருந்த மாணவர்கள் அனைவருக்கும். அதே மாதிரிதான் தமிழ் புதல்வன் திட்டமும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் படித்த பள்ளியில் படித்த மாணவர்கள் அனைவருக்கும் கல்லூரியில் ஆயிரம் ரூபாய் பணம். இது எங்க ஆரம்பிச்சு வச்சாருன்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோயம்புத்தூர்ல வந்து முதலமைச்சர் வந்து தொடங்கி வச்சது. இப்போ இது எப்படி வந்து எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆமை மாதிரி நவக்கிரகம் நல்லா இருந்ததால கோயம்புத்தூர்ல புதல்வன் பிறந்தான். ஆமை மாதிரி நவக்கிரகம் நல்லா இருந்ததுனால கோயம்புத்தூர்ல புதல்வன் பிறந்தான். ஆமை மாதிரி ஆகஸ்ட் மாதம் நவக்கிரகம் ஒன்பது தேதி நல்லா இருந்ததுனால, அதாவது நவக்கிரகம் நல்லா இருந்ததுனால ஆமை மாதிரி கோயம்புத்தூர்ல புதல்வன் பிறந்தான் அப்படின்னா தமிழ் புதல்வன் திட்டம். ஓகேவா? அதான் புதல்வன் பிறந்தான். எப்படி பிறந்திருக்கான்? ஆமை மாதிரி ஆடம்பரமா நவக்கிரகமெல்லாம் நல்லா இருந்ததுனால கோயம்புத்தூர்ல பிறந்தான்.
ஓகே, அடுத்தது இதுவரை வந்து இதுக்கு எத்தனை மாணவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க மொத்தமா அப்படின்னா நூத்தி நாற்பத்தி மூணு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் மாணவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அப்போ இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஞாபகம் வச்சு ஷார்ட்கட் சொல்லலாம். சுமார் மூன்றரை லட்சம் மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அமௌண்ட் செலவு பண்ணியிருக்கிறது நூத்தி நாற்பத்தி மூணு கோடி, மூன்று லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அப்போ இதுக்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, மக்கள் லவ் you சொன்னதால என்னமோ நூத்தி நாற்பத்தி மூணு கோடிக்கு மேல செலவு, மூணு லட்சம் மாணவர்கள் இதுல பயனடைஞ்சிருக்காங்க. அப்ப மக்கள் வந்து தமிழ் புதல்வன் திட்டத்தை வந்து விரும்பி லவ் you சொன்னதுனால நூத்தி நாற்பத்தி மூணு கோடி மேல செலவு, அதுக்கு மேல செலவுன்னா நாற்பத்தோரு லட்சம் செலவு. அப்ப இது வந்து ஒரு க்ளூ தான். அப்ப தமிழ் புதல்வன் திட்டத்தை மக்கள் வந்து விரும்பினாங்க அப்படிங்கிறது ஒரு க்ளூ. இதுல வந்து நூத்தி நாற்பத்தி மூணு, இந்த ஃபைனலா வந்து நாற்பத்தி மூணு வருதா, அதப்போ மூணு லட்சம் மாணவர்கள் அதுல பயனடைந்து இருக்காங்க அப்படிங்கிறத எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். இதான் வந்து தமிழ் புதல்வன் திட்டத்தினுடைய ஷார்ட்கட். அடுத்தது மக்களை தேடி மருத்துவ திட்டம். இது என்ன அப்படின்னா தொற்றா நோய்கள், அதாவது மக்களுக்கு வந்து தொற்றா நோய்கள் ஏற்பட்டிருந்தா அதை வந்து வீடு தேடி போய் அவங்களுக்கான மருந்துகளை கொடுத்துட்டு வர்றது மக்களை தேடி மருத்துவம், வீட்டுக்கே போய் மருத்துவ உதவி தருவது. இது எங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்று கிருஷ்ணகிரியில் முதலமைச்சர் தொடங்கி வச்சாங்க. இதுல வந்து யாருக்கெல்லாம் வந்து பயனடைவாங்கன்னா நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து இதுல பயனடைவாங்க. வீட்டிலேயே மருந்துகள், இயன்முறை சிகிச்சை, டயாலிசிஸ் பைகள் போன்ற உதவிகள் வந்து கிடைக்கும். அடுத்தது இதுல என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று திருச்சியில ஒரு கோடியே ஒன்றாவது பயனாளிக்கு உதவப்பட்டது. பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஈரோட்டில் முதலமைச்சர் இரண்டாவது கோடியாவது பயனாளிக்கு மருத்துவ பெட்டகம் கொடுத்து சிறப்பிச்சார். அடுத்தது வந்து இதுக்கு வந்து விருது கொடுத்திருக்காங்க. இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நியூயார்க்கில் ஐநா சபை United Nation Inter Agency Task Force Award ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருதை கொடுத்தது. ஓகே, இப்போ இதுக்கான தேதி, இடம், ஆரம்பிச்ச இடம் வந்து எப்படி வந்து ஞாபகம் வைக்கிறது அப்படின்னா ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் வாங்கினதுனால என்னமோ தெரியல, ஆகஸ்ட் அஞ்சு சுதந்திரமா மக்களுக்கு மருத்துவம், இது நம்பர் ஒன் திட்டம் என்பதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அப்போ ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் வாங்கினதுனால என்னமோ ஆகஸ்ட் அஞ்சு ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி சுதந்திரமா மக்களுக்கு மருத்துவம் வழங்குறாங்க. இது நம்பர் ஒன் திட்டம், அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அப்போ எங்க ஆரம்பிச்சாங்க? கிருஷ்ணகிரியில. எங்கும் கிரிவலம் வந்து வைத்தியம் பாக்குறாங்க. கிரிவலம் கிருஷ்ணகிரி வைத்தியம் பாக்குறாங்க. அடுத்தது இது பாத்தீங்கன்னா இந்த டேட்டு வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ இது இருபத்தி ஒண்ணு, அடுத்த வருடம் வந்து இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருச்சியில ஒரு கோடியே ஒன்றாவது பயனாளிக்கு உதவப்பட்டது. இந்த டேட்டும் பாருங்க, பத்தொ இது இருபத்தொன்பது பன்னெண்டு, இது பத்தொன்பது பன்னெண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈரோட்டில் ரெண்டு கோடியாவது பயனாளிக்கு மருத்துவ பெட்டகம். அடுத்து விருது வழங்கினது இப்போ வந்து இந்த திட்டம் ஆரம்பித்தது ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, விருது வழங்கியது வந்து செப்டம்பர் இருபத்தஞ்சு. ஆரம்பித்தது ஆகஸ்ட் அஞ்சு, விருது வழங்கியது செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விருது வழங்கியது செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஐநா சபை விருது வழங்கப்பட்டது. அடுத்தது தூய்மை சென்னை ரெண்டாயிரம். இது வந்து மார்ச் நாலு ரெண்டாயிரத்து அன்னைக்கு, அதாவது சென்னை வந்து எப்படி இருக்குது, பூஜ்ஜியமாக இருக்குது, குப்பையாக இருக்குது. அதை வந்து நாலு பக்கமும் என்ன பண்ணுறாரு, தூய்மைப்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. அதான் மார்ச் நாலு சென்னையில் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆரம்பித்து வச்சது. இது வந்து சமுதாய புரட்சி திட்டம். அதை விரிவுபடுத்தியது தான் வந்து சிஎம் ஸ்டாலின் வந்து அதை வந்து விரிவுபடுத்தியது தூய்மை பணியாளர்கள் மேம்பாட்டு திட்டம். இது வந்து இது வந்து சமூக பொருளாதார வளர்ச்சி மற்றும் வாழ்வினை மேம்படுத்துவது. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இதை ஓப்பன் பண்ணி வச்சது எங்கே அப்படின்னா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மதுரை மாநகராட்சி அலுவலகத்தில் துவக்கப்பட்டது. அப்போ இதை எப்படி இதை செயல்படுத்துவது யார் அப்படின்னா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக. இது எப்படி இந்த டேட்டை ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தூய்மை செய்து நவக்கிரகத்துக்கு டிசம்பர் பூ ரெண்டு வச்சாங்க மதுரையில. தூய்மை செய்து நவக்கிரகத்தை வந்து தூய்மை செய்து டிசம்பர் பூ ரெண்டு வச்சாங்க. அப்போ ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவக்கிரகம்னா ஒன்பது டிசம்பர் ரெண்டு பன்னிரெண்டு பூ ரெண்டு வச்சாங்க மதுரையில். ஓகேவா? இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஷார்ட்கட்டெல்லாம் ஈஸியாக இருந்ததா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு மந்த்துக்கு உள்ள தமிழரசு இதழில் வழி வெளிவந்த திட்டங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.